டெக்ஸ்ட் புக்கில் பேஜ் நம்பர் தேர்ட்டி நைன் தமிழ் மீடியம் தேர்ட்டி எயிட் இங்கிலீஷ் மீடியத்தில் சால்வடு ப்ராப்ளம் இது கொஷினை புரிஞ்சுக்கலாம் முதல்ல செவன்ட்டி மில்லி லிட்டர் கொள்ளளவு உள்ள கொள் கலனில் ஃபிஃப்டி மில்லி லிட்டர் திரவம் நிரப்பப்பட்டுள்ளது அதாவது ஒரு ஒரு கொள்கலன்னு வச்சுக்கோங்க இந்த மாதிரி இது மொத்த கெப்பாசிட்டி எவ்வளோனா செவன்ட்டி மில்லி லிட்டர் பட் இது உள்ளே வச்சுருக்கிற அந்த லிக்யூடுடைய அளவு வந்து ஃபிஃப்டி மில்லி லிட்டர் அப்படி புரிஞ்சுக்கிறோம் திரவம் அடங்கிய கொள்கலனை வெப்பப்படுத்தும் போது கீழே வந்து ஹீட் பண்ணுறாங்க திரவத்தில் நிலை கொல்கனில் ஐம்பது மில்லி லிட்டர்லேருந்து நாற்பத்தி எட்டு புள்ளி ஐந்து மில்லி லிட்டர் சப்போஸ் இதுதான் வந்து அந்த லெவல்னு வச்சுக்கோமே ஆரம்பத்தில் இதோடைய லெவல் வந்து ஃபிஃப்டி மில்லி லிட்டராக இருந்துச்சு இப்போ இதை ஹீட் பண்ணோன்னு என்ன ஆகும்னா இந்த மெட்டீரியல் எக்ஸ்பேண்ட் ஆகும் அப்படி எக்ஸ்பேண்ட் ஆகும்போது நான் வந்து வாட்டர் லெவல் வந்து கொஞ்சம் குறையும் ஸோ எவ்வளோ குறஞ்சிருக்குது அப்படின்னாக்கா நாற்பத்தெட்டு புள்ளி அஞ்சு அந்த லெவலுக்கு வந்துருக்குது ஸோ இது ரெண்டுத்தையும் நம்ம சட்ராக்ட் பண்ணோம்னா எந்த அளவுக்கு அது குறைஞ்சிருக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சிடலாம் மேலும் வெப்பப்படுத்தப்படும்போது மறுபடியும் ஹீட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க இப்படி ஹீட் பண்ணிகிட்டே இருக்கும்போது என்ன ஆகுனாக்கா ஒரு அளவுக்கு தான் இந்த கண்டெய்னர் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும் அதுக்கப்புறமா கொடுக்குற ஹீட் எல்லாமே அந்த லிக்யூடு எக்ஸ்பேண்ட் ஆகுறதுக்கு யூஸ் ஆகிடும் அப்போ லிக்விடோட லெவல் இங்கேருந்து என்ன ஆயிடும்னா மேலே போயிடும் அப்போ லிக்விடு வந்து இப்போ எக்ஸ்பேண்ட் ஆகுது இதோட லெவல் எவ்வளோன்னு கொடுத்துருக்குறாங்க ஃபிஃப்டி ஒன் பாயிண்ட் டூ மில்லி லிட்டர் ஸோ இதுவும் மில்லி லிட்டர் ஸோ இதுதான் ஆக்சுவலி இனிஷியல் வால்யூம் ஆஃப் த லிக்யூட் ஹீட் பண்ண சொல்லும் மெட்டீரியல் எக்ஸ்பேண்ட் ஆகிறதுனால வால்யூம் குறையிற மாதிரி நமக்கு தோணும் தோணும் ஆக்சுவலி இது வந்து அப்பேரண்ட்டு நாட் ரியல் அதாவது தோற்றம் இதுக்கப்புறமா என்ன ஆகுதுனாக்கா அந்த உண்மையான லிக்யூட் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகி ஐம்பத்தி ஒன்று புள்ளி ரெண்டு மில்லி லிட்டராக அதோடய வால்யூம் இருக்குது அப்படின்னு நம்ம இந்த கொஷினை புரிஞ்சுக்கிறோம் ஏனில் திரவத்தின் உண்மை வெப்ப விரிவு ஸோ திரவம் எ எந்த அளவுக்கு எக்ஸ்பேண்ட் ஆகி இருக்குது அப்படின்றத கண்டுபிடிக்க சொல்கிறாங்க அப்புறம் தோற்ற வெப்ப விரிவு அதையும் கண்டுபிடிக்க சொல்கிறாங்க ஸோ ரெண்டு கேள்வி கேட்குறாங்க இங்கே இப்போ நம்ம அந்த உண்மை வெப்ப விரிவு தோற்ற வெப்ப விரிவுக்கு உண்டான ஃபார்முலா என்ன அப்படின்னாக்கா தோற்ற வெப்ப விரிவு எல் த்ரீ மைனஸ் எல் ஒன் அதேமாதிரி உண்மை வெப்ப விரிவு இதுக்கு ஃபார்ம்லாம் என்னென்னாக்கா எல் த்ரீ மைனஸ் எல் டூ இது ஆக்சுவலி ஒரு தேரி பார்த்து டெக்ஸ்ட் புக்கில் இப்போ நம்ம புரிஞ்சுக்கலாம் முதல் முதல் இது இருந்துச்சு இல்லையா இந்த ஃபிஃப்டி மில்லி லிட்டரா அந்த இதை வந்து நம்ம எல் ஒன் அப்படின்னு வச்சுக்கிறோம் அப்புறம் அதனுடைய இது வந்து கொஞ்சம் கீழே இறங்கிச்சு இல்லையா அதாவது இந்த மெட்டீரியல் எக்ஸ்பேண்ட் ஆனதுனால வால்யூம் வந்து குறையிற மாதிரி நம்மளுக்கு தோணுச்சு இல்லையா அந்த லெவல் வந்து நம்ம என்னென்னு வச்சிக்கிறோனாக்கா இதை வந்து எல் டூன்னு வச்சுக்கிறோம் அதுக்கப்புறமா அந்த உள்ளே இருக்கிற அந்த லிக்யூடு எக்ஸ்பேண்ட் ஆச்சு இல்லையா அதை வந்து நம்ம என்னென்னு வச்சுக்கிறோம் அதாவது இந்த லெவல் இதை வந்து நம்ம எல் த்ரீன்னு வச்சுக்கிறோம் ஸோ இது வந்து மாற்றி எடுத்துட்டிங்கனாக்கா இந்த ஆன்சர் எல்லாமே தப்பாக போய்டும் இப்போ தோற்ற வெப்ப விரிவு அதாவது நம்ம டேட்டா எடுக்கலாம் எல் ஒன் இஸ் ஈக்குவல் ஃபிஃப்டி எம்எல் L2 டூ equal இக்வல்ட் ஃபார்ட்டி எயிட் பாயிண்ட் ஃபைவ் எம்எல் எல் த்ரீ இந்த ஃபார்மால் அதை சப்ஜெக்ட் பண்ணி சப்டாக்ட் பண்ண ஆன்சர் வந்துடும் அவ்வளோதான் இப்போ எல் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா 51.2 ஒன் பாயிண்ட் டூ மைனஸ் எல் ஒன் வந்து ஃபிஃப்டி ஸோ உங்களுக்கு ஒன் பாயிண்ட் டூ எம்எல் கிடைக்கும் ஸோ இதுதான் தோற்ற வெப்ப விரிவு அதேமாதிரி உண்மை வெப்ப விரிவு கண்டுபிடிக்கிறதுக்கு எல் த்ரீடைய மதிப்பு ஃபிஃப்டி ஒன் பாயிண்ட் டூ மைனஸ் இங்கே எல் டூ வந்துருக்குது எல் டூவோட வேல்யூ வந்து ஃபார்ட்டி எயிட் பாயிண்ட் ஃபைவ் ஃபார்ட்டி எயிட் பாயிண்ட் ஃபைவ் ஸோ இதை நீங்கள் சர்பேட் பண்ணிணா யூ வில் கெட் ஆன்சர் டூ பாயிண்ட் செவன் எம்எல் ஸோ இதுதான் ஆன்சர் ஸோ நம்ம வந்து கொஷினை வந்து தேர்டிக்கலாக புரிஞ்சிக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த ஃபார்முல சப்ஷிட் பண்ணாலும் இந்த ஆன்சர் கரெக்டாக வரும் இப்போ நம்ம அடுத்த சம்முக்கு போகலாம் அடுத்த ஒரு சால்வ்டு ப்ராப்ளம் மாறாத வெப்பநிலையில் உள்ள ஒரு வாயுவின் அழுத்தத்தை நான்கு மடங்கு அதிகரிக்கும் பொழுது ஸோ இங்கே ரெண்டு குழு வந்துருக்குது மாறாத வெப்பநிலை அது ஒரு குழு ஸோ மாறாத வெப்பம் அதாவது கான்ஸ்டன்ட் டெம்பரேச்சர் நான்கு மடங்கு அதிகரிக்கிறது அதாவது அழுத்தம் வந்து சிம்பிள் கொடுக்கல வேல்யூ இங்கே சிம்பிள் பீனு வச்சுக்கலாம் நான்கு மடங்குனாக்கா அப்போ ஃபோர் பி அப்போ நம்ம என்ன செய்யலாம்னாக்கா ஆரம்ப அழுத்தம் இந்த பி பிஒன்னு வச்சுக்கலாம் வேல்யூ கொடுக்காதனால அதோடய வேல்யூ பீனு வச்சுக்கலாம் ஆக்சுவலி இது வந்து நம்பர் கொடுக்காதனால நம்ம பீனு வச்சுக்கிறோம் இது சிம்பிள் ஆக்சுவலி முடிவு அழுத்தம் முடிவு அழுத்தம் வந்து பி டூன்னு வச்சுக்கலாம் அது எந்த அளவுக்கு அதிகரிக்கிறதுனா நான்கு மடங்கு அப்போ ஃபோர் பி அப்படி புரிஞ்சுக்கிறோம் இந்த ரெண்டு லைனை வாயூன் பர்மென்ட் டுவெண்ட்டி சிசி சிசின்னா என்னென்னாக்கா இப்போ நம்ம வந்து ஒரு வால்யூம்னாக்கா இப்போ இருக்கணும் இல்லையா நீளம் அகலம் உயரம் ஸோ இதோடைய நீளமும் அகலமும் உயரமும் சென்டிமீட்டரில் இருக்குதுன்னு அர்த்தம் இது வந்து கியூபிக் அதனால முதல் சி வந்து க்யூபிக்கு அடுத்த சி வந்து சென்டிமீட்டருக்குரிய சிசி அப்படின்னாக்கா ஒரு வால்யூமுடைய கெப்பாசிட்டி சிசி இப்போ டுவெண்ட்டி சிசி அப்படி ஆனாக்கா ஆரம்ப பருமன் வச்சுக்கலாம் நம்ம அதை இனிஷியல் வால்யூம் ஆரம்ப பருமன் அதை வந்து விஒன்னு வச்சுக்கலாம் அது வந்து வேல்யூ கொடுத்துருக்குறாங்க டுவெண்ட்டி சிசி அதுலேருந்து வி டூ சிசியாக அதாவது முடிவு பருமன் ஈக்குவல் டு வி டூ ஈக்குவல் டு கொஸ்டின் இது தான் கேட்குறாங்க இப்போ ஆக்சுவலாக நம்ம என்ன புரிஞ்சிங்கன்னா ப்ரெஷர் அண்டு வால்யூம் மாறாத வெப்பநிலை இந்த மூணு குழு தான் இது வந்து ஆக்சுவலி ஒரு லா இருக்குது இந்த லா வந்து என்னென்னாக்கா லா பாய்ஸில் என்ன சொல்லுதுன்னா பிவி இஸ் ஈக்குவல் டு மார்லி இப்போது நம்ம இந்த ஃபார்மில் பி ஒன் இது வி ஒன் இது பி டூ வி டூ அப்படின்னாக்கா நம்ம இப்படி எடுத்துக்கலாம் பி ஒன் வி ஒன் விச் இஸ் ஈக்குவல் டு பி டூ வி டூ ஏன் ரெண்டு நான் ஈக்குவேட் பண்ணேன்னா பிகாஸ் இங்கே வந்து ரெண்டு ஃபார்ம்லாக ஒரே கான்செப்ட் தான் அதாவது மார்லி அதனால் ரெண்டுத்தையும் நம்ம ஈக்குவேட் பண்ணிக்கலாம் இதுலேருந்து நம்ம என்ன கண்டுபிடிக்கிறோம் வீட்டு கண்டுபிடி வீட்டு இங்கே இருக்குது அதனால் அங்கே இருக்கட்டும் அது வீட்டு சீக்கிரம் இந்த பி டூ இங்கே கொண்டு வந்துடலாம் அப்போ பி ஒன் பை பி டூ இன்ட்டு வி ஒன் இதுதான் நமக்கு தேவையான ஃபார்ம்லாம் பி ஒன் எவ்வளோ வைங்க அது தெரியாது பின்னு எடுத்துக்கிறோம் பி டூ எவ்வளோ வைங்க ஃபோர் பி இன்ட்டு வி ஒன் டுவெண்ட்டி ஸோ இது ரெண்டுத்தையும் கட் பண்ணிங்கன்னா ஒன் பை ஃபோர் ஒன் பை ஃபோருங்கிறது தெரியும் உங்களுக்கு ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் இன்ட்டு டுவெண்ட்டி ஸோ இது நம்ம மல்டிப்ளை பண்ணோம்னாக்கா யூ வில் கெட் ஆன்சர் ஃபைவ் அப்படி இல்லைனா இப்படியே கூட கட் பண்ணிக்கலாம் இந்த நாலு இந்த டுவெண்ட்டியில் கட் பண்ணிங்கனாக்கா ஃபைவ் டைம்ஸ் போகும் ஸோ த ஆன்சர் இஸ் ஃபைவ் இங்கே வால்யூம் வந்துருந்தனால சிசின்னு வரணும் இந்த யூனிட் ஸோ ஃபைவ் சிசிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர் தமிழை சொல்கிறது அந்த சென்டிமீட்டர் க்யூப் சென்டிமீட்டர் க்யூப் மற்ற சமக்கு போகலாம் சார் டெக்ஸ்ட் புக்கில் அடுத்த கணக்கு பேஜ் நம்பர் ஃபார்ட்டி ஒனில் இருக்குது காப்பர் தண்டினை வெப்பப்படுத்தும் போது அதன் குறுக்கு வெட்டு பரப்பு பத்து மீட்டர் ஸ்கொயர்லேருந்து பதினோரு மீட்டர் ஸ்கொயர் இப்போ நம்மளுக்கு இந்த இடத்துல ஆரம்ப பரப்பு கொடுத்துருக்குறாங்க இது வந்து முடிவு பரப்பு ஸோ நமக்கு டேட்டா என்ன கிடைக்குதுன்னா முதல்ல இனிஷியல் ஏரியா ஆரம்ப பரப்பு அதை நம்ம வந்து ஏ நாட்டுன்னு வச்சுக்கலாம் சரி ஏன்னா ஏரியா இந்த ரெண்டு ஏரியா வரதுனால டிஃப்ரெண்ட்ஸ் ஏரியன் இல்லையா அதனால் இது ஏ நாட்னு வச்சுக்கலாம் டென் மீட்டர் ஸ்கொயர் அதனுடைய முடிவு பரப்பு ஃபைனல் ஏரியா அதை வந்து நம்ம என்ன வச்சுக்கிறோனாக்கா ஏன்னே வச்சுக்கலாம் விச் இஸ் ஈக்குவல் லெவன் மீட்டர் ஸ்கொயர் இந்த மாதிரி மாறுது காப்பத்தண்டின் தொடக்க வெப்பநிலை இனிஷியல் டெம்பரேச்சர் ஆரம்ப வெப்பம் அது நம்ம வந்து டி ஒன்றுன்னு வச்சுக்கலாம் அதோடைய மதிப்பு நைன்டி கேள்வி அதனுடைய இறுதி வெப்பநிலையை கணக்கிடுங்க அதாவது முடிவு வெப்பம் கேட்குறாங்க அது நம்ம டி டூன்னு வச்சுக்கலாம் ஈக்குவல் டு கொஸ்டின் இப்போ நம்ம வந்து முதல்ல ஃபார்மில் என்னென்றது பார்த்துக்கலாம் சாரி ஒரு பொருளை ஹீட் பண்ணுறோம் என்ன பொருள்னா காப்பர் அந்த காப்பர் வந்து அதோடைய ஏரியா வந்து எக்ஸ்பேண்ட் ஆகுது அந்த எக்ஸ்பான்ஷன்லாம் கொடுத்துட்டு இந்த எக்ஸ்பேன்ஷன் என்ன டெம்பரேச்சரில் நடந்துருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க இங்கே அப்போ காப்பர்னுடைய பரப்பு வெப்ப விரிவு குணங்கள் நமக்கு தெரிஞ்சுருக்கணும் இது இவங்களே ப்ராக்கெட்டில் கொடுத்துட்டாங்க இதோடைய சிம்பிள் என்னென்னா ஆல்ஃபா ஏ ஏன்னா ஏரியா ஆல்ஃபாங்கிறது கோஎஃபிஷியன்ட் ஆஃப் சூப்பர்ஃபிஷியல் எக்ஸ்பேன்ஷன் ஸோ இதோடைய மதிப்பு ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஜீரோ டூ ஒன் பெர்கெல்வின் இதை நம்ம அரித்மேட்டிக் பட்ஸுலாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இதை பவர்ஸ்லேற்றிக்கலாம் ஸோ டுவெண்ட்டி ஒன் இன்ட்டு டென் ட பவர் ஆஃப் எத்தனை டிஜிட்டில் வருது ஒன் டூ த்ரீ ஃபோர் அப்போ மைனஸ் ஃபோர் பெர்கெல்வீன் இந்த டேட்டை நம்ம இப்படி எடுத்து வச்சுக்கிறோம் அப்போ கோஎஃபிஷன்ட் ஆஃப் சூப்பர் ஃபெஷியல் எக்ஸ்பேன்ஷன் அதை சார்ந்த ஃபார்மில் என்னென்னா டெல்டா ஏ அதாவது சேஞ்ச் இன் ஏரியா ஆஃப் கிராஸ் செக்ஷன் பை ஏ நாட் அதாவது அதனுடைய ஒரிஜினல் ஆஃப் கிராஸ் செக்ஷன் விச் இஸ் ஈக்குவல்ட் ஆல்ஃபா ஏ கோஃபிஷனா சூப்பர் ஃபிஷியல் எக்ஸ்பேன்ஷன் சொன்னதுலையும் அது சேஞ்ச் ஆஃப் டெம்பரேச்சர் டி டூ மைனஸ் டி ஒன் ஸோ இதுதான் ஃபார்மில் நம்ம இந்த டி டூ தான் என்னென்னு கண்டுபிடிக்க போகிறோம் ஸோ நம்ம இப்போ சப்ஸ்ட் பண்ணிக்கலாம் டெல்டா ஏ அப்படிங்கிறது அப்படின்னா சேஞ்ச் இன் ஏரியா அப்போ இந்த இடத்துல நம்ம டெல்டா ஏ கண்டுபிடிக்கணும் டெல்டா ஏ விச் ஈக்குவல்ட் ஏ மைனஸ் ஏ நாட் ஏ மைனஸ் ஏ நாட் அதாவது முடிவு பரப்பிலிருந்து ஆரம்ப பரப்பை நம்ம கழிச்சிட்டோம்னாக்கா சேஞ்ச் இன் ஏரியா என்னன்றது நம்மளுக்கு கிடைச்சிரும் ஸோ இங்கே லெவன் மைனஸ் டென் விச் இஸ் ஈக்குவல்ட் ஒன் ஏரியானா மீட்டர் ஸ்கொயர் அதனால் இங்கே ஒன் மீட்டர் ஸ்கொயர் இது வந்து டெல்டா ஏ இது கொஷின் பேப்பரில் இல்லை நாமளாக இருந்தாலும் சரி அந்த டேட்டா வச்சு கண்டுபிடிச்சிக்கிறோம் ஸோ இது ஒரு டேட்டா அது எத்தனை நீங்கள் போடுறீங்க ஏ நாட்ங்கிறது இங்கே இருக்குது அது எத்தனை நீங்கள் போடுறீங்க ஆல்ஃபா ஏ இங்கே இருக்குது டி டூ கண்டுபிடிக்க போகிறோம் டி ஒன்னு இங்கே இருக்குது ஸோ எல்லா டேட்டாவும் இப்போ அவைலபிள் நம்ம போட ஆரம்பிச்சிடலாம் இப்போ இந்த டெல்டா என்ற இடத்துல ஒன் டிவைடட் பை ஏ நாட் அப்படிங்கிற இடத்துல டென்னு விச் இஸ் ஈக்குவல் ஆல்ஃபா ஏங்கிறது இந்த டேம் டொண்ட்டி ஒன் இன்ட்டு டென் டு த பவர் ஆஃப் மைனஸ் ஃபோர் அப்புறம் ப்ராக்கெட்டில் டி டூ மைனஸ் டி ஒன் வந்து நைன்டி ஓகே இது எல்லாமே இசைல தான் இருக்குது கேள்வியில் இருக்குது மீட்டர் ஸ்கொயரில் இருக்குது ஸோ யூனிட் எதுவும் மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை இப்போ போடலாம் இப்போ நமக்கு ஆக்சுவலி என்ன வேணும்னா டி இந்த டேம் அப்படியே இருக்கட்டும் இந்த டேர்ம் இந்த சைடு கொண்டு வந்துடலாம் அப்போ என்ன வரும்னாக்கா இது டிவிஷனில் வந்துடும் இப்போ ஒன் பை டென்னு ஏற்கனவே அங்கே இருக்குது இது இங்கே கொண்டு வர்றீங்க 21 ஒன் 10 டென் the power பவர் ஆஃப் மைனஸ் ஃபோர் is equal t2 டி டூ மைனஸ் இப்போது இந்த ஒரு டென்னுக்கு இந்த பவரில் போச்சினாக 21 1 ஒன் பை into ஒன் to the power of பவர் ஆஃப் மைனஸ் த்ரீன்னு வரும் ஏன்னா இங்கே ஒரு 10 எடுத்துட்றோம் மைனஸ் த்ரீ which is equal டி டூ மைனஸ் இப்போ இந்த டென் டு த பவர் ஆஃப் மைனஸ் த்ரீ மேலே கொண்டு போனால் டென் ப்ளஸ் ஆகிடும் டென் டூ த பவர் ஆஃப் த்ரீ பை கீழே வந்து டுவெண்ட்டி ஒன் விச் இஸ் ஈக்குவல் டி டூ மைனஸ் நைன்ட்டி ஸோ டென்த் த பவர் ஆஃப் த்ரீங்கிறது என்னென்னா தெரியும் உங்களுக்கு தௌசண்ட் டிவைடட் பை டுவெண்ட்டி ஒன் விச் இஸ் ஈக்குவல் டி டூ மைனஸ் நைன்ட்டி இப்போ தௌசண்ட் வந்து டொண்ட்டி ஒன்னால் டிவைட் பண்ணுறீங்க ஃப்ராக்ஸ் மேலே ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் எடுத்துங்க ஹண்ட்ரடில் ஒரு ஃபோர் டைம்ஸ் போகும் ஒரு நாலு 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 ரெண்டு எட்டு பத்தில் நாலு போச்சுன்னா ஆறு ஒம்பது ஒன்று பதினாறு வரும் இங்கே இருக்கிற ஜீரோ இங்கே கீழே எடுத்துக்குவாங்க செவன் டைம்ஸ் போகும் ஏன்னா ஏழு பதினாலு ஓகே ஒரு ஏழு ஏழு பதினாறு இதை சடேட் பண்ணிங்கனாக்கா இல்லை ஏழு போச்சுனாக்கா மூணு அஞ்சுல நாலு போச்சுன்னா ஒன்று இங்கே எதுவும் ஜீரோஸ் இல்லை இங்கே ஜீரோ போகிறோம் இங்கே டெசிமில் பாயிண்ட் வச்சுக்கோங்க ஒன் தேர்ட்டியில் வந்து அல்மோஸ்ட் நம்மளுக்கு வந்து ஒரு சிக்ஸ் டைம்ஸ் போகும் ஓர் ஆறு ஆறு ஏழு பன்னெண்டு இது நீங்கள் சப்ரேட் பண்ணிங்கன்னா ஒரு பிச்சுன்னா நாலு ஜீரோ ஸோ ஒன் மோர் ஜீரோ கொண்டு வரீங்க ஃபார்ட்டியில் கிட்டத்தட்ட ஒன் டைம் போகும் டொண்ட்டி ஒன் சப்ரேட் பண்ணி ஸோ இதோடு நிறுத்திக்கலாம் நம்மளுக்கு வந்து ஃபார்ட்டி செவன் பாயிண்ட் சிக்ஸ் கிடைக்கும் இந்த டேர்முக்கு ஃபார்ட்டி செவன் பாயிண்ட் சிக்ஸ் ஒன் விச் இஸ் ஈக்குவல் டு டி டூ மைனஸ் நைன்ட்டி இப்போ நம்ம டி டூ தானே வேணும் இந்த மைனஸ் நைன்ட்டி இந்த சைடு கொண்டு வந்தப்போ ப்ளஸ் ஆகிடும் ஃபோர் டி டூ இஸ் இக்குவல் இங்கே என்ன இருக்குன்னா ஃபார்ட்டி செவன் பாயிண்ட் சிக்ஸ் ஒன் ப்ளஸ் நைன்ட்டி ஸோ இது ரெண்டுத்தையும் நம்ம ஆட் பண்ணோம்னாக்கா ஒன் த்ரீ செவன் பாயிண்ட் சிக்ஸ் எஸ்ஐ யூனிட் வந்து கேள்வியின் டெம்பரேச்சருக்கு தோ திஸ் இஸ் த ஆன்சர் ஃபார் திஸ் கொஷின் ஸோ நான் இங்கே ஒரு விஷயம் சொல்ல மறந்துவிட்டேன் ஆக்சுவலி இந்த ஃபார்ம்லாம் இந்த இடத்துல ஆக்சுவலி டெக்ஸ்ட் புக்கில் இந்த மாதிரி ஃபார்ம்லாம் இருக்காது டெக்ஸ்ட் புக் இருக்கிற ஃபார்ம்லாம் என்னென்னா டெல்டா ஏ பை ஏ நாட் விச் இஸ் ஈக்வல்ட் ஆல்ஃபா ஏ டெல்டா டி இப்படின்னு இருக்கும் இப்போது இந்த டெல்டா ஏ டெல் ஏ நாட்டெலாம் வந்து என்னென்னு எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டேன் இந்த டெல்டா டீனா சேஞ்ச் இன் டெம்பரேச்சர் ஃபைனல் டெம்பரேச்சர் மைனஸ் இனிஷியல் டெம்பரேச்சர் அதுதான் ஆக்சுவலி சேஞ்ச் இன் டெம்பரேச்சர் நம்ம இங்கே வந்து டீ டூ கண்டுபிடிக்கிறதுனால தான் இது உள்ளே இருக்கிற அந்த டேர்மை இந்த மாதிரி எக்ஸ்பேன் பண்ணி எழுதி சம் போடணும் இதை புரிஞ்சுக்கிங்க ஆக்சுவலி டெக்ஸ்ட் புக்கில் இருக்கிற ஃபார்ம்லாம் இது தான் இப்போ நம்ம மற்ற சம்முக்கு போகலாம் ஸோ டெக்ஸ்ட் புக்கில் இருக்கிற அர்த்தசம் துத்தனாக தகட்டின் வெப்பநிலையை ஃபிஃப்டி கெல்வின் அதிகரிக்கும் போது ஸோ இந்த இடத்துல டேட்டா என்னென்னா சேஞ்சிங் டெம்பரேச்சர் கொடுத்துட்டாங்கன்னு அர்த்தம் அது டெல்டா டி ஈக்குவல் டு ஃபிஃப்டி கெல்வின் அதனுடைய பருமன் ஜீரோ புள்ளி இருபத்தைந்து மீட்டர் க்யூப்பில் இருந்து ஜீரோ பாயிண்ட்டு மூணு மீட்டர் க்யூப் அப்போ இது வந்து ஆரம்ப பருமன் இது முடிவு பருமன் ஸோ ஆரம்ப பருமன் அது வந்து நம்ம என்னென்னு எடுத்துக்கிறோனாக்க வி நாட்டை எடுத்துக்கிறோம் விச் இஸ் ஈக்குவல்ட் ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் மீட்டர் க்யூப் முடிவு பருமன் அது வந்து நம்ம என்ன எடுத்துக்கணும்னா விடுத்துக்கிறோம் விச் இஸ் ஈக்குவல்ட் ஜீரோ பாயிண்ட் த்ரீ மீட்டர் க்யூப் எனில் அந்த தொத்தநாகத்தொக்டின் பரும வெப்ப விரிவு குணகம் குணகம்னாலே சொல்லிட்டேன் அது ஆல்ஃபா இப்போ இந்த இடத்துல பருமன் வந்துருக்குது ஸோ அதனால் பர்மனாக வால்யூம் ஆல்ஃபா வின்னு எழுதணும் இப்போ நம்ம இங்கே என்ன கண்டுபிடிக்க போகிறோன்னா ஆல்ஃபா வி அதுதான் இங்கே ஸோ நம்ம ஃபார்மில் என்னென்னு பார்த்துக்கலாம் ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டெல்டா வி பை வி நாட் விச் இஸ் ஈக்குவல் டு ஆல்ஃபா வி இன்ட்டு டெல்டா டி இது டெக்ஸ்ட் புக்கில் இருக்கிற ஃபார்ம்லாம் இப்போ டெல்டா வின்றது சேஞ்ச் இன் வால்யூம் அது இங்கே கொடுக்கல நம்ம கண்டுபிடிக்க போகிறோம் சேஞ்ச் இன் வால்யூம் இஸ் ஈக்குவல் டு ஃபைனல் வால்யூம் தட் இஸ் வி நம்ம இங்கே வியாக எடுத்துட்டு அதை மைனஸ் இனிஷியல் வால்யூம் வி நாட்டு ஸோ இங்கே வி வந்து ஜீரோ பாயிண்ட் த்ரீ மைனஸ் ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் இதை நீங்கள் சப்ராக்ட் பண்ணிங்கன்னா யூ வில் கெட் ஆன்சர் ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் வால்யூம்ன்றதுனால அது மீட்டர் க்யூப் இதுதான் இதோடைய யூனிட் சரி டெல்டாவே இருக்குது நாட்டு இருக்குது ஆல்ஃபாவையும் கண்டுபிடிக்க போகிறோம் டெல்டா டி இங்கே இருக்குது ஸோ ஃபார்மில் மாற்றிங்க ஆல்ஃபா v which is equal இந்த mm, delta t இங்கே கொண்டு வந்து டிவிஷனில் போயிடும் டெல்டா வி பை வி நாட் எட்டுன்னு அங்கே இருக்குது எழுதிங்க இன்ட்டு டெல்டா டி ஸோ இதோடைய substitution பார்க்கலாம் இங்கே ஸோ இங்கே சப்ஸ்ட் பண்ணுங்கள் ஆல்ஃபா வி விச் இஸ் v டெல்டா வி டெல்டா வி இங்கே இருக்குது ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் டிவைடட் பை வி நாட்டுங்கிறது ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் பெருக்கல் இங்கே இருக்குது ஃபிஃப்டி ஸோ நியூமாரேட் அப்படியே இருக்கட்டும் ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் பை அப்படியே இப்போ இருக்குங்க இந்த ஜீரோங்க வச்சுக்கோங்க அஞ்சு வந்து இருபத்தஞ்சு பிறகுனா நூற்றி இருபத்தஞ்சி இங்கே ரெண்டு டெசிமில் வருதுனால இங்கே டுவெல் பாயிண்ட் ஃபைவ் ஜீரோன்னு கிடைக்கும் இப்போ இதை வந்து ஹண்ட்ரடால் மல்டிப்ளை பண்ணி ஹண்ட்ரட் ஆட டிவைட் பண்ணிங்கனாக்கா இந்த டெசிமில் எடுத்துடலாம் ஸோ நம்மளுக்கு மேலே வந்து பார்த்தீங்கனாக்கா ஃபைவ் கிடைக்கும் பை கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரெண்டு ஜீரோவுக்கு இந்த ரெண்டு டெசிமில் போச்சுனாக்கா ஒன் டூ ஃபைவ் ஜீரோ கிடைக்கும் ஸோ ஃபைவை வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டியாலே டிவைட் பண்ணால் நமக்கு வர ஆன்சர் அதுதான் கோஃபிஷியன்ட் இங்கே ஃபைவ் வந்து ஒன் டூ ஃபைவ் ஜீரோ ஸோ இங்கே சிங்கிள் டிஜிட் இருக்குது அதனால் நம்ம என்ன செய்கிறோம் ஒரு ஜீரோ கொண்டு வர சொல்லும் இங்கே ஜீரோ வச்சுக்கிறோம் ஃபைவ் ஃபிஃப்டி ஆச்சு மறுபடியும் ஒரு ஜீரோ இங்கே ஜீரோ மறுபடியும் ஒரு ஜீரோ இங்கே ஒரு ஜீரோ ஸோ இப்போ ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட்க்குள்ளே எத்தனை தௌசண்ட் டூ ஃபிஃப்டினா ஆல்மோஸ்ட் ஃபோர் டைம்ஸ் போகும் நான் நாலு ஜீரோ ஜீரோ நாலஞ்சு இருபது மீதி ரெண்டு நாலு ரெண்டு எட்டு ரெண்டு பத்து மீதி ஒன்று ஒரு நாள் ஒன்று அஞ்சு ஸோ இவ்வளோ தான் ஸோ நம்மளுக்கு ஆன்சர் வந்து ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஜீரோ ஃபோர் இது வந்து ஆல்ஃபா ஏ ஆல்ஃபா ஏவுடைய எஸ்ஐ யூனிட் வந்து பெர் கல்வி ஸோ இதுதான் இதோடைய ஆன்சர் ஆல்மோஸ்ட் டெக்ஸ்ட் புக்கில் இருக்கிற சம் சால்வ் பண்ணிட்டோம் இந்த லெசனில் ரொம்ப சிம்பிளான விஷயம் தான் அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கலாம் இப்போது அப்சிலூட் டெம்பரேச்சர் அப்படின்னாக்கா இப்போ நம்ம ஒரு பாடியோட டெம்பரேச்சர் குறைச்சிக்கிட்டே போகிறோம்னு வச்சுக்கோங்க இப்போ வந்து ஜீரோ டிகிரி செல்சியஸ் மைனஸ் ஒன் மைனஸ் தேர்ட்டி அப்படி குறச்சிக்கிட்டே போனோம்னாக்கா மைனஸ் டூ செவன்ட்டி த்ரீ பாயிண்ட் ஒன் ஃபோர் டிகிரி செல்சியஸ் இதுக்கு கீழே குறைக்க முடியாதுன்னு அர்த்தம் ஸோ இந்த ஸ்கேலை தான் கெல்வின் வந்து என்னவா அசியூம் பண்ணிக்கிறார்னா ஜீரோன்னு அசியூம் பண்ணிக்கிறார் ஸோ அந்த ஜீரோவைக்கு கொடுத்த ஒரு டேர்ம் தான் வந்து என்னென்னாக்கா அப்சல்யூட் டெம்பரேச்சர் அப்படி இல்லைனா அப்சல்யூட் ஜீரோ இதுக்கு கீழே டெம்பரேச்சர் குறைக்க முடியாது அப்படின்னு அர்த்தம் இதோடய மீனிங் அப்போ நம்ம வந்து இதை ரவுண்ட் பண்ணோம்னாக்கா மைனஸ் டூ செவன்ட்டி த்ரீ டிகிரி செல்சியஸ் இதுதான் வந்து லீஸ்ட் டெம்பரேச்சர் இதில் டிகிரி செல்சியஸில் இந்த டேர்மை கேள்வியில் சொல்ல சொல்ல அது ஜீரோ கேள்வின்னு சொல்லணும் ஸோ இதுதான் இன்ஃபர்மேஷன் இப்போ ஜீரோ டிகிரி செல்சியஸில் எத்தனை கேள்வின் இருக்கும் அப்படின்னா டூ செவன்ட்டி த்ரீ கேள்வின்னு இருக்கும் இப்போ இதை வச்சுக்கிட்டு நம்ம என்ன செய்யணும் ரெண்டு ஃபார்மில் கொண்டு வரோம் ஒன்று டிகிரி செல்சியஸை கெல்வின்னா கன்வெர்ட் பண்ண தெரியணும் டிகிரி ஃபேர்னிட்டை கெல்வீனாக கன்வெர்ட் பண்ண தெரியணும் இதை வந்து ஃபஸ்ட் ஃபார்ம்னால் வந்து கெல்வின் வந்து எப்படி கொண்டு வரலனா அந்த டிகிரி செல்சியஸை கூட டூ செவன்ட்டி த்ரீ ஆட் பண்ணால் கெல்வின் வந்துடும் அதேமாரி இந்த இடத்துல இந்த ஃபேரனிட்டீட்டை கூட ஃபோர் ஹண்ட்ரட் ஆட் பண்ணி இதை மல்டிப்ளை பண்ணோம்னா வரக்கூடிய ஆன்சர் தான் கெல்வின் ஸோ இது ரிலேட்டடாக சம்ஸ் வரதுக்கு வாய்ப்பு உண்டு ஆக்சுவலி நைன்த்து ஸ்டாண்டர்டில் இதை படிச்சிருப்பீங்க நீங்கள் இது வந்து சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்துருக்குறேன் நோட் பண்ணி வச்சுக்கோங்க அதாவது ஃபேர்னீட்டு அதாவது டிகிரி செல்சியஸை ஃபேர்னெட்டாக கன்வெர்ட் பண்ணுற ஃபார்முலா இது அதேமாதிரி ஃபேர்னெட்டு டிகிரி செல்சியஸாக கன்வெர்ட் பண்ணுற ஃபார்முலா இது நைன்த்து ஸ்டாண்டர்டு சிலபஸ் இது ஆனால் டென்த்தில் இப்படி கிடையாது டென்த்தில் வந்து கெல்வியிலேருந்து டிகிரி செல்சியஸ் அப்படி இல்லைனா டிகிரி செல்சியஸ்லேருந்து கெல்வின் அதேமாதிரி ஃபேர்னெட்டிலேருந்து கெல்வின் இல்லைனா ஃபேர் கேள்விலேருந்து ஃபேர்னெட் இதை மாதிரி கன்வெர்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு இப்போ வர ஒரே ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம் கன்வெர்ட் எயிட்டி டிகிரி ஃபேர்நீட் இன்ட்டு கெல்வின் இப்போ என்ன செய்கிறேங்க ஃபேர்நீட்டை வந்து கெல்வினாக மாற்ற சொல்கிறாங்க அப்போ செகண்ட் ஃபார்முலா ஃபார்ம்லா எடுத்து எழுதிங்க கெல்வின் ஈக்குவல்டு ஃபேர்னீட் ப்ளஸ் ஃபோர் சிக்ஸ்டி ப்ராக்கெட் போட்டுக்கோங்க இந்த ப்ராக்கெட் போடணும் இதை முதல்ல முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஃபைவ் பை நைனால் அதை மல்டிப்ளை பண்ணணும் எஃப் ஓர் கேஇஸ் ஈக்குவல்டு எஃப்ஓட இடத்துல எயிட்டி ப்ராக்கெட் போட்டுங்க எயிட்டி ப்ளஸ் फोर सिक्सटी इंटू फै नयु एटीएम फोर सिक्सटी आड पड़ी जीरो पद फी इंटू फै नयन नयन फिफ्टी फोरल सिक्स टमस्वर सिक्सटी इंटू फै विच 300 त्री सो द आंसर